அனைவருக்கும் அன்பு வணக்கம். புலம்பெயர் நாடுகளில் தமிழ் மொழியின் நிலையும் மேம்படுத்தலும். உலகத் தமிழினமாக உள்ள ஈழத் தமிழினத்தின் சமகாலத்துக்கு மிக மிக தேவையாக உள்ள புலம்பெயர் நாடுகளில் தமிழ் மொழியின் நிலையும் மேம்படுத்தலும் என்ற மையக்கருவில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு அளித்தமைக்கு இதனை ஒழுங்கு செய்தவர்களுக்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புலம்பெயர் நாடுகளில் தமிழ் மொழியின் நிலை என்னும் பொழுது உலக வரலாற்றில் 1983 ஜூலை முதல் இலங்கை தீவில் ஏற்படுத்தப்பட்டு வரும் தங்கள் வாழ்வுக்கான இனங்காணக்கூடிய அச்சத்தினால் ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்க நாடுகளுக்கு, ஆஸ்திரேலிய கண்டங்களின் நாடுகளுக்கு புலப்பெயர்வு அடைந்து வாழும் ஈழத்தமிழர்களின் தமிழ் மொழி எனவே அமைகிறது. வெளிநாடுகளில் பல்வேறு காரணங்களுக்காக வாழும் தமிழர்கள் குடிவரவானவர்களே. இவர்களையும் புலம்பெயர் தமிழர் என்று புலம்பெயர் ஈழத்தமிழர்களுக்கான தனித்துவத்தை நீக்கும் முயற்சிகள் நடக்கின்ற நேரத்தில் ஈழத்தமிழர்களே புலம்பெயர் தமிழர்கள் என நிலைநிறுத்துவது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இன்று புலம்பெயர் நாடுகளில் ஈழத்தமிழ் மொழி மூன்று நிலைகளில் உள்ளது. புலம்பெயர் நாடுகளில் தமிழ் வீட்டு மொழியாக புலப்பெயர்வு பெற்ற முதலாம் தலைமுறைக்கு இன்று வரை தொடர்கிறது. இதற்கு காரணம் இவர்கள் புகலிடம் பெற்ற நாடு சொந்த நாடு மற்றும் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வரும் மற்ற உலக நாடுகள் என்பனவற்றுடன் நாளாந்தம் அலைபேசி மற்றும் சமூக ஊடகங்கள் வழி தொடர்பு கொண்டு உறவாடி ஒரு சமூகமாக மனநிலையில் தேசங்கடந்துறை ஈழத்தமிழ் தேசியத்தவராகவே வாழ்கின்றனர். இதனால் சொந்த நாட்டில் தமிழை பேசுவது போலவே தமிழை பேசி தமிழ் பண்பாட்டை பேணி தம் வாழ்வை தொடர்கிற இவர்கள் தாயக விடுதலைக்காக குரல் கொடுப்பதில் உழைப்பதில் ஆர்வமுள்ளவர்களாக உள்ளனர். இந்த நிலையில் தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு என்ற குன்றாத விளையுளை தரவல்ல உடல் உழைப்பாளர்களும் சரியாகச் செய்தல் என்னும் வினைத்திறனையும் சரியானவற்றை செய்தல் என்னும் விளைத்திறனையும் அடைய வைக்கக்கூடிய தக்காரும் நாட்டின் செல்வத்தை குறையவிடாது பொருளாதார பலமளிக்க வல்லாரும் ஒருங்கு சேர்வதே நாடு என்ற வள்ளுவரின் விளக்கமும் தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு என்னும் ஊக்குவிப்பு மொழியும் புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் தேசங்கடந்துறை தேசமாக தங்களை கட்டியெழுப்ப தமிழ் ஒருங்கிணைப்பே வழியென தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களை அமைக்க வைத்தன. புலத்தில் தங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் படிப்பிக்க விரும்பிய பெற்றோர்களையும் தமிழ் ஆசிரியர்களாக பணிபுரிய விரும்பியவர்களையும் இவர்கள் இணைத்து 1980களில் தமிழ் பள்ளிகளை உருவாக்கி தமிழ் மொழி கல்வியை தங்கள் பிள்ளைகளுக்கு ஈழத்தமிழர் தாயக